ஹலோ அஸ்லாமலை வெல்கம் பேக் டு தஸ்வினாஸ் கிச்சன் இல்லை நான் இங்கே சிம்பிள் ஐத்து தால் எங்கே நான் சொன்ன தந்தேன் அந்த இனல் ஃபஸ்ட் டைம் நோக்கிறாங்கன்ட்டேன் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆகிறோம் உடனே ஃபர்ஸ்ட்டுக்கு குக்கர் எடுத்துகிறேன் ஆ குக்கருக்கு பாதி கிண்ணத்தை தர தாலோ கல்கி க்ளீனாகி திட்டு விட்டுருலேன் இதுட்டு தயாரிப்பேன் நெக்ஸ்ட்டு நானோட மூணு கிளாஸ் தர தண்ணி பூக்கி விட்டுருலேன் இதுக்கு தயாரி விட நானும் ஒரு நீருள்ள ஃப்ரைஸ் ஃப்ரைஸ் கட் ஆக்கிட்டு இட்டு விட்டுருந்தேன் இட்டு தேப்பின்ன நெக்ஸ்ட்டு நான் இல்லை சைஸ் ஜன் டொமேட்டோரும் ஸ்லைஸ் ஸ்லைஸ் கட் ஆக்கி திட்டுள்ளேன் இது இட்டு தேவைப்பின்ன டொமேட்டோ இட்டு தயப்பின நெக்ஸ்ட்டூட நான் அஞ்சு காய்மொழும் இட்டுல காய்மொழும் இட்டு தாயப்பின்னே கால் சமைச்ச தத்துற மஞ்சள் பொடிட்டு வந்துட்டுல மஞ்சள் பொடிட்டு தயப்பினை நெக்ஸ்ட்டு பேஸ்ட்டுக்கு தக்க உப்பட்டு வந்துட்டுல உப்பிட்டு தயப்பின்னே குக்கரில் முச்சி முச்சுட்டு சிட்டி பரவும் வச்சுட்டுல நானோட குக்கரில் நாலு விசில் பரவாட்டின்ட்டுல நாலு விசில் பண்ணதே ஒரு தம் பரப்பிறேன் சைட்லி கட்டு ஃபுல்லு அதில் தம் எல்லாம் எடுக்கல தம்லி கட்டு நெக்ஸ்டோட நான் எனக்கு கொரியா ஃபிஷ் ஃப்ரை ஆகும் அதுக்கும் மசாலா பேன்து அதுக்கு நானும் கொரியா மொளவிட்டுள்ள மிக்சி ஜார் அதில் பின்னே ஒரு பன்னெண்டு சைடத்துல பெல்லுள்ளி ஒரு ஜெண்டு கண்டத்தை ஜெண்டு கண்டை இஞ்சிட்டுள்ள அதில் பின்ன ஒரு செடிய உண்டை புலிட்டுள்ள நெக்ஸ்ட்டு ஒரு கால் சமைச்ச தத்துற மஞ்சளில் பொடிட்டு விட்டுருல மஞ்சள்க பொடிட்டு தாய பின்ன நன்னோடய தண்ணி வந்து பீத்தில்ல தண்ணி வந்து பீக்காக மாதிரி முச்சு முச்சிட்டு மிக்ஸி ஜாரை ஃபர்ஸ்ட்டுக்கு கிரைண்ட் ஆக்குறேன் நோக்குறதை இங்கேனா ஆயிரம் ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் தண்ணி எல்லாம் பீத்திங்குண்டாலே அது ரட்டுரு அதுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு இங்கேனே பொடியாக்கி தடுத்தேன் அதில் பின்னோட நான் ஒரு குறையை உப்பிட்டேன் உப்பிட்டு தாய பின்னே தண்ணி பீத்தி தண்ணி பீத்திட்டு நல்லா சன்னாக்கிட்டு அரைச்சி ನೆಲ್ಲ ಸಣ್ಣ ಹಾಕಿ ತರ್ಸಿ ತಾಪಿನೇ ಇದು ಫಿಶ್ ಫ್ರೈಗೆ ಮಸಾಲ ರೆಡಿ ಐತೆ ಸೈಡಲ್ಲಿ ಬೆಚ್ಚರೆ ನೆಕ್ಸ್ಟ್ ನಾನು ಕುಕ್ಕರಲ್ಲಿ ಇಟ್ಟು ಓಪನ್ ಹಾಕಿ ಹೊಂಟಿರಲಿಲ್ಲ ನಾನು ಚೆಂದ ನಾಲ್ಕು ಬಿಸಿಲು ಅವ್ರ ದಮ್ ಬರುವ ತಾಪಿನ ಹಿಂಗೆ ನೈತಕ್ಕಿಟ್ಟಿರಿ ನೆಕ್ಸ್ಟ್ ಕೂಡ ನಾನು ಒರ ರೌಂಡು ಕಲ್ಕಿ ಹೊಂಟಿರಲಿಲ್ಲ ಜಸ್ಟ್ ಇದ್ರಲ್ಲಿ ಪಾಯ್ಕೆಟ್ಟು ಅದ್ರಪ್ಪ ಒರಿ ಒಗ್ಗರಣೆ ಕೊಡ್ಕೋಚಂತ ನಾನು ಒಗ್ಗರಣೆ ಕೊಡ್ಕೋಗು ಅವರು ಎಡ ಇಡ್ತಾರೆ ಬೇರೆ ಚರಿ ಎಡ್ತು ಒಗ್ಗರಣೆ ಕೊಡ್ಕ್ರದ್ದು ಉಂಡು ನಾನಿಪ್ಪ ಆ ಕುಕ್ಕರ್ಲಿಂದ ಎಡ್ತಿರೋದು ಇದಕ್ಕೆ ஒலிக்கடைச்சு நான் ஏ இடம் எடுத்தோக்கிற அதுக்கு ஒரு தெளி கடுகு இட்டேன் கடுகு இட்டு தாப்பினு ஒருத்தல் தேங்காய் எண்ணெய் பீத்தியேன் தேங்காய் பீற்றி தாப்பினே நெக்ஸ்ட்டு நானோட ஒரு கொரிய பெல்லுள்ளிட்டு ஒரு நாலஞ்சு பெல்லுள்ளிட்டு அதில் பின்ன ஒரு மூணு எசரண்டரை கத்து புண்டல் அதை வைத்துட்டு நல்லா காய்ச்சோன்ட்டுல எண்ணெயில் ஃப்ரை ஆக்கிட்டுல நல்லா கம்மனை வந்துட்டு ஒர்க்கர் நேரும் நெக்ஸ்ட்டு நான் அது அவட சைடில் பா தாலும் பயிற்சோன்ட்டு ஆ பயிற்சி தாள்டோ இதுக்கு பீத்தி ஒன்று இதே எடுத்தது വാലയോടെ പയച്ച പോലെമേ നോട് അടിച്ചുപിച്ച് ജണ്ട് ചമച്ച മലവിട്ട് ഉണ്ടല്ലേ ഏത് നാ മൊലം അടിച്ചോക്കോറ് മീൻ ഫ്രൈകെല്ലാം മലവ അടിച്ചിപ്പിച്ചത് ഉക്കൊക്കെ ഇക്ക ഫ്രിജിൽ അതേ ഒരു ജണ്ട് ചമച്ചു ടേസ്റ്റും നല്ല അവർ കലറും നല്ല ബണ്ട് ഇത് നമുക്ക് ഡിഫ്രെൻറ്റ് ഐത്ത് ടേസ്റ്റ് ഐത്ത് ഇക്കറി വേലരക്കറിയും നല്ല ടേസ്റ്റ് ആവരു ഒര് കറിങ്ങ ട്രൈ ആക്കോരു നല്ല പയച്ചുണ്ടോ ബാലരക്കറി നല്ല പയച്ചതി നന്നോട് ഗ്യസ് രീതി ബന് ആക്കിട്ട് ബന്ധാക്കിയിട്ട് മുച്ചിപ്പിക്കറ നല്ലേ ബാലരക്കറി വിടെ ആയിരുന്നു അതെല്ലാം നാളിപ്പോൾ സർവ്വാക്കിട്ട് നോക്കിതാ నల్ల సూపర్ కర్రీ బాలేలేర కరీ తరు కార్యక్రమంగా ట్రై ఆకరు ఎంత నాకు కమంటుర ఈ కర్రీ సైడ్ కుండే ఫిష్ ఫ్రై ఇందే జబర్దస్త్ ఫిష్ ఫ్రై చికెన్ ఫ్రై ఎందు ఆప్షన్ ఉంటు న ఆప్షన్ ఉండు అది ఇదే అంతే ఎందు డేస్ట్ ట్రై ఆరు ఎండి నాకు కమెంటు చెల్ర్రు నకే చీడో మీకు ఇష్టాచ ఇష్టం లైక్ ఆకూర్ షేర్ ఆకూర్ కమెంటాకున్న సబ్స్క్రైబ్ మరండి അൻ്റെ ഈ വീഡിയോ ആരെയും ഫസ്റ്റ് ടൈം നോക്കുകയും പ്ലീസ് സബ്സ്ക്രൈബാക്കു അങ്ങനെ നമ്മുടെ മുട്ടത്തുള്ള ബെൽ ബട്ടൻ ഒന്ന് പ്രെസ് ആക്കരു എന്താ ചെന്നെങ്കിൽ നാട വീഡിയോസ് എല്ലാം നിങ്ങൾക്ക് നോട്ടിഫിക്കേഷൻ എത്തി വന്നോണ്ടിരിക്കുന്നത് ഇൻഷാല്ലേ നാ നിങ്ങൾക്ക് നെക്സ്റ്റ് വീഡിയോ കിട്ടുക അസാ